ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. காலைமாலை தம்மிலே கலந்துநின்ற காலனார் மாலைகாலை யாச்சிவந்த மாயம்ஏது செப்பிடீர்? காலைமாலை அற்றுநீர் கருத்திலே ஒடுங்கினால் காலைமாலை ஆகிநின்ற காலன் இல்லை இல்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. எட்டு மண்டலத்துளே இரண்டு மண்டலம் வளைத்து இட்ட மண்டலத்துள்ளே எண்ணி ஆறு மண்டலம் தொட்ட மண்டலத்திலே தோன்று மூன்று மண்டலம் நட்ட மண்டலத்துள்ளே நாதனாடி நின்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நாலிரண்டு மண்டலத்துள் நாதன் நின்றதெவ்விடம்? காலிரண்டு மூல நாடி கண்டதங்கு உருத்திரன் சேலிரண்டு கண் கலந்து திசைகள் எட்டு மூடியே மேலிரண்டு தான் கலந்து வீசி ஆடி நின்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அம்மை அப்பன் உப்பு நீர் அறிந்ததே அறிகிலீர்? அம்மை அப்பன் உப்பு நீர் அரியயன் அரனுமாய் அம்மை அப்பன் உப்பு நீர் ஆதி ஆதியான பின் அம்மை அப்பன் நின்னையன்றி யாரும் இல்லையானதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்ததெங்கனே? கருத்தரிப்பதற்கு முன் காரணங்கள் எங்கனே? பொருத்தி வைத்த போதமும் பொருந்துமாறதெங்கனே? குருத்திருத்து வைத்த சொல் குறித்துணர்ந்து கொள்ளுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்.